அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து உங்களது சகோதரன் சலீம். இன்றைய தேதி 21/8/2024, நேரம் இரவு 7:30 மணி. இந்த காணொளி காட்சி பதிவு எதற்காகவென்றால், இன்றைய தினம் 21/8/2024 புதன்கிழமை மாலை சுமார் 5:30 மணி அளவில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகரிலிருந்து 15 தொலைவு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய SVG புரம் என்கின்ற சந்தன வேணுகோபால் புரத்தில் நாளைய தினம் வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு திறப்பு விழா செய்வதற்காக தயாரிப்பாக இருந்த ஒரு மக்தப் மதரசா என்கின்ற சிறு பிள்ளைகளுக்கான மதரசாவிற்கு அந்த பகுதியைச் சேர்ந்த RK பேட்டை என்னக்கூடிய ராமகிருஷ்ணா பேட்டையில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர் அவர்கள் தடாலடியாக நேரில் சென்று அந்த மதரசா கட்டிடத்திற்கு முழுமையாக சீல் வைத்து ஒரு நோட்டீஸும் ஒட்டியிருக்கின்றார். அது சார்ந்த பதிவு தான் இது. மேற்படி அந்த SVG புரம் என்கின்ற சந்தன வேணுகோபால்புரம் திருத்தணிலிருந்து 15 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு தூரத்து கிராமம். அந்த கிராமத்தில் சுமார் 25 இஸ்லாமிய குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இவர்கள் அங்கே இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகளுக்கு இஸ்லாமிய வழிமுறையிலான அரபு மொழி கல்வியும், அங்கே இருக்கக்கூடிய ஏனைய சமுதாய மக்கள் மற்றும் இஸ்லாமிய மக்களது சின்னஞ்சிறு குழந்தைகளுக்காக டியூஷன் சென்டர் போல ஒரு மதரசா ஒன்றை ஆரம்பிப்பதற்காக வேண்டி கடந்த 2019 ஒரு பெண்மணிக்கிட்டேன்னு இந்த சொத்தை கிரையப்பதிவு மூலமாக வாங்குறாங்க. அந்த சொத்து பத்திரப்பதிவு ஆஃபீஸ்லையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யார் பேரில் வாங்குறாங்கன்னா மக்கா மஜித் நிர்வாகிகள் இப்ராஹிம் உட்பட 4 பேரில் அதை வாங்குறாங்க. வாங்கி நல்லபடியாக அனுபவிக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல் அவர்களுக்கு அரசு பட்டாவும் கொடுத்துருக்காங்க, அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை. நாளைய தினம் அதில் வந்து ஒரு மக்தப் மதரசாவும் ஒரு டியூஷன் சென்டரும் திறப்பு விழாக்காக நாளைய தினம் காலை 10 மணிக்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் தாசில்தார் அவர்கள் தடாலடியாக இன்றைக்கி வந்து இந்த ஒரு நோட்டீஸை ஒட்டிட்டு உடனடியாக சீல் வச்சிருக்காரு. இதுக்கான பின்புலத்தை என்னங்கிறது சற்று ஆராய்ந்து பார்த்தோம் என்றால், இந்த பகுதியுடைய மணியக்காரர் நம்ம சொல்லுவோம், அதான் கிராம உதவியாளர், அவர் ஒரு இஸ்லாமிய சகோதரர். அவர் இந்த பங்கத்திலேயே நெருங்கி வாழக்கூடிய சூழ்நிலை SVG புரத்தை சேர்ந்த இஸ்லாமிய சகோதரர் தன்னுடைய வாட்ஸ்அப் குழுமத்தில் எப்படி அருகில் இருக்கக்கூடிய இந்து மத சகோதரர்கள், நம்மளுடைய தொப்புள் குழுவர்கள், இவங்கெல்லாம் இணைச்சி தானே நம்ம எதையுமே நல்லது பண்ணுவோம். அதுபோல் இந்த கிராமத்து உதவியாளர் அப்படின்னு சொல்லிட்டு பேரில் அவரையும் இணைச்சிருக்காங்க. அவர் இஸ்லாமிய சகோதரர், அந்த இடத்துக்கு அடிக்கடி வந்து போகக்கூடியவர், அங்கே நேசமாகவும் இருக்கக்கூடிய நபர் அவங்க சொல்கிறாங்க. அவருக்கு இந்த மாதிரி நாங்கள் ஒரு மக்தப் மதரசா திறப்பு விழா வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் குழுவில் எல்லாருக்கும் அமைச்ச மாதிரி அவங்க அமைச்சிருக்காங்க. இவர் என்ன பண்ணுறாரு, கிராமத்தில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை, இந்து மக்கள் இஸ்லாமிய மக்கள் எந்த விதமான மக்களும் ஒற்றுமையாக அந்த திறப்பு விழாவை எதிர்கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எவரது ஆட்சேபனையோ எவரது எதிர்ப்பையோ இல்லது ஏற்கனவே தன்னுடைய முன் அதிகாரிகள் அந்த இடத்துல பள்ளிவாசல் மதரசா அதை கட்டக்கூடாது, நீ மேலே பார்வை செய்யன்னு கூட யார் இவருக்கு எந்த விதமான பணியும் கொடுக்காத நேரத்தில் இவராக வாலண்டியாக போய் இன்றைய தினம் காலை ஆர்கே பேட்டை என்கிற ராமகிருஷ்ணா பேட்டை காவல் நிலையத்தில் ஒரு புகார் கொடுக்குறார். இந்த பாய்ங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பள்ளிவாசல் திறக்கிறாங்க அனுமதி இல்லாமல், இதை வந்து என்ன நடவடிக்கை எடுங்கன்னு. அதன் அடிப்படையில் அவரே அந்த மணியக்காரன் சொல்லக்கூடிய அந்த கிராம உதவியாளர், அவர் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர், அவரே சம்மந்தப்பட்ட பள்ளிவாசல் நிர்வாகத்துக்கு ஃபோன் பண்ணி காலையில் இன்றைக்கி உடனே உங்களை தாசில்தார் கூப்பிட்டுருக்காரு, நாளைக்கு திறப்பு விழா ஆளெல்லாம் வச்சுக்கூடாது, உடனே வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர்களும் பதறி அடித்து அங்கே உடனே போய் பார்க்கும்பொழுது வழியிலேயே அவரை மீண்டும் ஃபோன் பண்ணி நிறுத்தி நீங்கள் திருத்தணியில் இருக்கக்கூடிய டிஎஸ்பி அலுவலகத்துக்கு போங்கன்னு சொல்லியிருக்காரு. அங்கே போயிருக்காங்க. அங்கே ஒரு காவல் அதிகாரி அவர்கள் இவர்களை நல்ல விதமாக கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன பாய் பிரச்சனைன்னு கேட்டிருக்காரு. சார், இந்த மாதிரி மசூதி நாங்கள் எடுக்கல, மதரசாங்கிற இந்த மக்கள் பாக்காக நாங்கள் திறக்கிறோம், அது என்ன பாய் பிரச்சனை, எவ்வளோ பெரிய பிரச்சனை, இது வரைக்கும் வந்திருக்கேன் ஸ்டேஷன் வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. மதரசா நாங்கள் மதரசா ஏதாவது பண்ணிக்கோங்க பாய், பள்ளிவாசல் சொன்னால் கலெக்டர்கிட்ட அனுமதி வாங்கி எஸ்பிட்ட அனுமதி வாங்கி உரிய முறையில் தான் நீங்கள் தொலை வைக்கணும், அது உங்களுக்கு தெரியும், பிரச்சனை இல்லைன்னா நாங்கள் எதுவும் தலையிடுற போகிறது பாய், ஒரு பிரச்சனைன்னு வந்துடுச்சு, அது ஏதாவது தடுக்கிறீங்களான்னு கேட்குறாரு. நாங்கள் மதரசா தாங்க திறக்கிறோம், பள்ளிவாசல் மசூதின்னு நாங்கள் எதுவும் திறக்கலை, அங்கே எதுவும் வழிபாடு சிந்தனை எதுவும் இல்லை சார் எங்களுக்கு, அது மேற்கொண்டு எதனா வேணால் நாங்கள் கலெக்டர் மனு கொடுத்தா அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க பாய், எந்த விதமான சட்ட ஒழுங்கு சீர்கேடாக அங்கே வரக்கூடாது, அதுதான் எங்களுக்கு முக்கியமான விஷயம், மற்றபடி நீங்கள் போங்கன்னு அவங்ககிட்ட எழுதி வாங்கிட்டு நல்ல விதமாக ட்ரீட் பண்ணி ரொம்ப நேர்மையாக அந்த காவல் துணை கண்காணிப்பாளர்கள் இவரை அமைச்சு வச்சுருக்காங்க. நல்லபடியாக ஆகிடுச்சு. நாளைக்கு திறப்பு விழா வைக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி மதியம் ஒரு 4 மணிக்கு எல்லாரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த நேரத்தில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துகிட்டு பார்த்தா 5:30 மணிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஆர்கே பேட்டை ராமகிருஷ்ணா பேட்டையை சேர்ந்த வட்டாட்சியர் அவர்கள் நேரில் வந்து அந்த மக்தப் மதரசாக்கு சீல் வச்சு அங்கே ஒரு தாக்கீது ஒட்டிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தகவல் கொடுத்தாங்க. அந்த தாக்கீதை எடுத்து படித்து பார்க்கும்போது அதில் 3 விஷயங்களை தாசில்தார் அவர்கள் முன்னெடுத்திருக்காங்க. ஒன்று, அந்த இடம் ஏழை எளிய மக்களுக்காக மனைப்பட்டாவை கொடுப்பாங்க பற்றியில் அரசாங்கம் அந்த மாதிரி கொடுத்தது, அது கொடுத்தது, அதை வந்து நீங்கள் ரீஸ்டர் பண்ண முடியாது, நீங்கள் உங்கள் மஸ்ஜித் பேரில் ரீஸ்டர் பண்ணது தவறு, அது செல்லாது அப்படின்னு சொல்லியிருக்கார். இது சட்டபூர்வமாக ஏற்புடையதாக நம்ம பார்க்கணும். ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கக்கூடிய பட்டாவை நம்ம செட்டில்மெண்ட் பட்டா அல்லது கண்டிஷனல் பட்டான்னு சொல்லுவோம். அதில் நிபந்தனைகள் இட்டு தான் அரசாங்கம் தரும், பெண்மணிகள் பேரில் தான் தருவாங்க. அதுபோல் 1998 ஒரு பெண்மணி பேரில் அதை கொடுத்துருக்காங்க. அதோடைய கிராமநத்தா சர்வே நம்பர் 46/1 1200 சதுரடி கொடுத்துருக்காங்க, 1200 சதுரடி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஃப்ளாட் நம்பர் 50. அதை பட்டால மிக தெளிவாக சொல்லியிருக்கு. எல்லா செட்டில்மெண்ட் பட்டாலையும் ஒரே கண்டிஷன்ஸ் தான் போடுவாங்க. இந்த பட்டாவையும் நம்ம எடுத்து பார்க்குறோம். 10 வருடங்களுக்கு இது சம்மந்தமாக விற்பனையோ உரிமை மாற்றமோ அடமானோ எதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது, அப்படி பண்ணால் அது கேன்சல் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. 1998 கொடுத்த பட்டாவை 2009 10 வருஷம் பூர்த்தியாகி அதுக்கப்புறம் நீண்ட நாள் அனுபவிச்சு அதுக்கப்புறம் 2019 அந்த பெண்மணி சரியான கிரையத்தொகை வாங்கிட்டு பள்ளிவாசல் கொடுத்துருக்கார். பள்ளிவாசல் 2019 கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆக போகுது ஆண்டு அனுப்பிச்சு வராங்க. அந்த இடத்துல ஒரு கட்டடம் கட்டியிருக்காங்க, பட்டாலாம் தன் பேரில் வச்சிருக்காங்க, ஊராட்சிக்கு செலுத்த வேண்டிய ரசீது பெற்றிருக்காங்க, இபி கனெக்ஷன் எல்லாமே பெற்றிருக்காங்க. அதன் இப்போ நாளைக்கு மக்தப் மதரசா திறக்கிறாங்க. இதைத்தான் தாசில்தார் கொடுத்த நோட்டீஸில் ஒன்றாவது பாயிண்ட்டாக காட்டுறாங்க. இது எந்த அளவு ஏற்புடையது? தாசில்தார் சொல்லக்கூடிய வாக்கியங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், இலவச பட்டாவை நாங்கள் கொடுத்துட்டோம், அவர்கிட்ட நீங்கள் வாங்குறது தவறு, அவர் சப் கலெக்டரோ அல்லது ரெவென்யூ டிவிஷனல் ஆஃபீஸரோ தான் நீங்கள் கிரயமாக கேட்டு அவர்கிட்ட தான் வாங்கணும், அந்த பெண்மைகிட்ட வாங்கினது தவறுன்றாரு. அது மாதிரியான எந்த விதமான சட்டப்பூர்வமான கூறவும் கிடையாது. அவர் கொடுத்துருக்க 10 வருஷம் பூர்த்தி ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இவங்க பேரை ரெகுலர் பட்டா கொடுத்துருவாங்க. ரெகுலர் கிராம ரத்த பட்டா, பச்சை கலர் பட்டா, அந்த பட்டா சிட்டா அடங்கலை வச்சு அவங்க கிட்டத்தட்ட ஒரு அதுக்கு மேலே ஒரு 10 வருஷத்துக்கு மேலே அவங்க அனுபவிக்கிறாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நம்ம விலை கொடுத்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் வாங்கலாம். அதன் அடிப்படையில் நம்மளுடைய சகோதரர்கள் மஜித் பேரில் அந்த 1200 சதுரடியை வாங்கியிருக்காங்க. அது நல்ல உரிமை மூலம். அது சம்மந்தமாக சட்டபூர்வமாக எந்த விதமான கேள்வியோ எழுப்பவே முடியாது, அது செல்லாதுன்னு சொல்லவே முடியாது. ஆனால் தாசில்தார் அவர்கள் தாங்க இன்றைக்கி சீல் வச்சு ஒட்டின நோட்டீஸில் ஒன்றாவது விளக்கமாக இதை கொடுத்துருக்கார். ரெண்டாவது, வலிதாப்பட்ட தலம், தலைவருடைய சிலை, மற்ற விஷயங்கள் எல்லாம் வந்து வைக்கணும் திறக்கணும் அப்படின்னு சொன்னால் முன் அனுமதி வாங்கணும்னு சொல்லி ஒரு சட்டத்தை குறிப்பிட்டிருக்காரு. அதை மிகவும் ஏற்புடையது, அதுதான் சரியான விஷயம். அந்த சட்டத்தை அதை முழுமையாக நம்ம அனைவரும் பின்பற்றோம், அந்த மக்களும் பின்பற்றணும். இவங்க முன் அனுமதி வாங்கலை, அந்த விஷயத்தை நம்ம உபயோக பண்ணிக்கிறோம். ஆனால் அங்கே வழிபாட்டு தலமாவோ தெய்வ சிலைகளோ தலைவர் சிலையோ எதுவுமே நம்ம வைக்கலையே. அதுக்கப்புறம் அந்த சரீரத்தை எப்படி பிறந்தோம்? அடுத்து மூணாவது சொல்கிறாரு, மேற்படி இடம் மசூதியாக நீங்கள் திறப்பதை நாங்கள் கண்டுணர்ந்து இருக்கிறோம், எனவே அந்த மசூதியை நீங்கள் திறக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் சொல்கிறாரு. அது கூட ஏற்புடையதுங்க. ஏன் மசூதி திறக்கிறீங்களாமே, என்ன அனுமதி வாங்கலை கலெக்டர்கிட்ட, நீ எப்படி திறக்கிற? திறக்கக்கூடாது சொல்கிறதுக்கான அனைத்து சட்ட ரீதியான உரிமையும் சட்ட ரீதியான வழிகாட்டலும் தாசில்தார் அவர்களுக்கு உண்டு. ஆனால் எடுத்த இடத்துலேயே சீல் வைக்கிறதுக்கான அனுமதி என்ன இருக்குது? நீ ஒட்டிட்டு போகலாம்ல, யோ நாளைக்கு மசூதி திறக்கிறேன்னு சொல்லிங்க, மசூதி எங்கேயா நீ அனுமதி வாங்கியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டடத்தில் நீங்கள் நோட்டீஸ் ஒட்டணும், நாங்கள் விளக்கம் கொடுக்க போகிறோம். இல்லைன்னா நாங்கள் கிட்ட அனுமதி இல்லைன்னா சைலண்ட்டாக விட்டுட்டு போக போகிறோம். முதல்ல நம்ம அந்த பள்ளிவாசலை அங்கே திறக்கலை. இந்த சூழ்நிலையில் எடுத்த இடத்துலேயே சீல் வைக்கக்கூடிய வேலை என்ன இருக்குது? எதுக்காக அந்த கட்டடத்துக்கு நான் சீல் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சீல் வச்சுட்டாரு. இதுதான் அந்த தாக்கியதில் 3 லைன் கொடுத்துருக்காங்க. இது மூணுமே சட்டப்பூர்வமாக எக்காரணம் கொண்டு ஏற்புடையது அல்ல. இதுதான் அங்கே நடந்திருக்கு. இந்த கிராம உதவியாளர் அவர் மட்டும்தான் இதை கொடுத்துருக்காரு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களோ மற்ற சகோதரர்களோ இஸ்லாமிய சகோதரர்களோ எவரும் இந்த கட்டடத்துக்கு எந்த விதமான எதிர்ப்பும் சொல்லலை. இது சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கான அரபு மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த நாள் பள்ளிக்கல்விக்கு தேவையான டியூஷன் பயிலகம் மாதிரி தான் அது செயல்படணும். அவங்க வாக்குறுதியும் இன்றைக்கி காலையில் டிஎஸ்பி ஆஃபீஸில் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. கடந்த காலத்தில் ஒரு சில பிரச்சனைகள் நடக்கும்போதும் இதைத்தான் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்படி இருக்கும்பொழுது தடாடலியாக சீல் வைக்க வேண்டிய வேலை ஒன்றுமே இல்லையே. இஸ்லாமியர்களுடைய வழிபாட்டு தலம் சார்ந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை மெத்தனமாக போகிறது சில அரசு அதிகாரிகளுக்கு வேலையாக போச்சு. அதே போல் இஸ்லாமியர்கள் ஏதாவது நல்லது பண்ணாங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை மூர்க்கத்தனமாக நோண்டி அதில் ஏதாவது ஒரு முஸ்லீம்களுக்கு முட்டுக்கடைப்பட வேண்டிய விஷயமும் ஒரு சில அதிகாரிகள் பண்ணுறாங்க. எல்லாருமே சொல்ல, எல்லா அதிகாரியும் இஸ்லாமியர்களுக்கும் சிறுபான்மை சகோதரருக்கும் உற்ற தோழனாகவும் அவர்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை செய்து கொடுக்கணும். உள்ளே போனோன்னே வாங்க பாய் உட்காருங்கன்னு சொல்லக்கூடிய அளவில் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு அதிகாரிகளும் இருக்காங்க. ஒரு சில அதிகாரிகள் தான் இப்போ எடுத்த எடுப்புலேயே இஸ்லாமிய என்ன அது முகத்தை பார்த்தோன்னா என்ன அவங்க தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு தெரியல. எடுத்த எடுப்புலேயே ஒரு இடத்துக்கு சீல் வைக்கக்கூடிய வேலை என்ன இருக்குது? கூப்பிட்டு கேட்கணும்ல, நோட்டீஸ் அனுப்பணும்ல. தாசில்தாருங்கிறவர் கிராம உதவியாளர் கொடுத்துருக்கக்கூடிய ஒரே ஒரு நோட்டீஸை மட்டும் வச்சு எப்படி ஒரு முடிவெடுக்க முடியும்? அந்த ஊர் தலைவரை வர வைக்கணும், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வர வைக்கணும், 5 பேர் வாங்கியிருக்காங்க சொத்தை 5 பேரை வர வைக்கணும், அவங்க இல்லாமல் வேறு முஸ்லீம்கள் இருக்காங்க அவங்கள வர வைக்கணும், மக்கள் பிரதிநிதிகள் அந்த கிராமத்துடைய உறுப்பினர்கள் இருக்காங்க மெம்பர்ஸ் அவரை கூப்பிடணும், பிடிஓ ரேஞ்சில் இருக்கக்கூடிய அதிகாரி யாரையாவது கூப்பிடணும், அங்கே இருக்கக்கூடிய சமூக உறவு பேணக்கூடிய அதிகாரி யாராவது இருப்பாங்க அவங்கள கூப்பிடணும். யாருமே கூப்பிடல. குறைஞ்சபட்சம் விஓ கிட்டையாவது ஒரு அறிக்கை கேட்கணும், அவர்கிட்டையும் கேட்கல. அப்புறம் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய RI, deputy tahsildar, head quarters tahsildar, இந்த மாதிரி நிறைய அதிகாரிகளுக்கு இவங்கெல்லாம் போயிட்டு இடத்த ஸ்பேட் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் பண்ணி என்னையா நடக்குதுன்னு கேட்டு அதுக்கப்புறம் நம்மளை கூப்பிட்டு கருத்து கேட்டு நம்மகிட்ட ஒரு விளக்கம் வரலன்னா அதுக்கப்புறம் தான் அவர் உத்தரவிட வேண்டும். அந்த உத்தரவால் பாதிக்கப்பட்ட நாம் அடுத்து நம்ம எங்கே போகணுமோ அங்கே போவோம். அதை கூட அந்த உத்தரவை தெளிவாக எழுதணும். இந்த உத்தரவை நான் போடுறையா, இதனால் நீ பாதிக்கப்பட்டனா 30 நாளுக்குள்ளே சப் கலெக்டர்கிட்ட போ, அல்லது மாவட்ட ஆட்சியர்கிட்ட போ, அல்லது டிஆர்ஓகிட்ட போன்னு போடணும். எடுத்த உடனே எதுவுமே கேட்காம எனக்கு வந்து இது பள்ளிவாசல் திறப்பு விழாக நடக்குது என்பது தெரிய வந்தது. நீங்கள் முதலாக முன்முயற்சியாக நீங்கள் எந்த விதமான அனுமதியும் பெறவில்லை, அனுமதி மறுக்கப்படுகிறது, சந்தோஷம், அது சட்டபூர்வமான ஏற்புடையது, அதை நம்ம ஏற்கிறோம். ஆனால் சீல் வைக்கிறதுக்கான சட்ட விதிகள் என்ன இருக்குது? அங்கே எந்த விதமான சட்ட ஒழுங்கும் கெடலை, எந்த தனிநபரோ எந்த கிராமத்து மக்களோ எந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அந்த மதத்தை சேர்ந்தவரோ வேறு மதத்தை சேர்ந்தவரோ எவருமே வந்து அங்கே ஆட்சேபனையை தெரிவிக்காத போது இது வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்த மாதிரி தான் இது சூழல் இருக்கிறது. எனவே இதை தமிழக அரசும் அங்கே இருக்கக்கூடிய சமுதாய இயக்கங்களும் அருகில் இருக்கக்கூடிய உலாமா பெருந்தகைகளும் அருகில் இருக்கக்கூடிய ஜமாத் பெருந்தகைகளும் இந்த முன்முயற்சி எடுத்து இந்த மக்தப் மதரசாவுக்கு உண்டான நல்விஷயங்களை பண்ண வேண்டும். இது ஏதோ ஒரு குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 இஸ்லாமிய சகோதரர்களை அழைச்சி இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்து தெரியாத சட்டப்பூர்வமான விஷயங்கள்லாம் எடுத்து அவங்க மண்டல திணிச்சு ஏதோ ஒன்று சொல்லி இந்த ஊருக்கான ஒரு செயல் திட்டத்தை நிறைவேற்றுறது, அப்புறம் இதையே வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுறது, இதுதான் தொடர்ச்சியாக வந்து தமிழ்நாடு அரசில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரமும் சரி, காவல்துறை அதிகாரமும் சரி, சிறுபான்மையினருக்கும் இஸ்லாமியருக்கும் எந்த அளவு பாதுகாப்பு கொடுக்கணுமோ, எந்த அளவு உரிய வாய்ப்பையும் மரியாதையும் கொடுக்கணுமோ அந்த அளவு நிறைவாக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஏதோ ஒரு சிலர் வந்து எதையுமே விசாரிக்காமல் எடுத்தோமா கௌத்தமான இடத்துல உடனடியாக சீல் வைக்கக்கூடிய வேலை இதில் என்ன வந்துச்சுன்னு தெரியல. சம்பந்தப்பட்ட அந்த நல்லுள்ளங்கள், அதே போல் அது தொடர்புடைய அதிகாரிகள், அது சீல் வச்சிருக்கக்கூடிய வருவாய் வட்டாட்சியர் அவர்கள், இவர்களெல்லாம் தயவு செய்து அதை மீண்டும் கூராய்வு செய்து அந்த மக்தப் மதரசாவை உடனடியாக திறப்பு செய்வதற்கு ஒரு அனுமதி வழங்க வேண்டும். உரிய விசாரணை வச்சுக்கிட்டோம். வட்டாட்சியர் அவர்கள் சட்ட ரீதியாக செயல்படுவார் என்றால் அதுக்கு எல்லோருமே வந்து செவிசாய்க்கக்கூடிய, அதுக்கு சரி சமமாக இருக்கக்கூடிய எல்லா வாய்ப்பையும் அனைவரும் தர வேண்டும். அவர் முதல்ல ஒரு விசாரணை வைக்கணுமில்ல. இந்த விசாரணைக்கு அவர் கூப்பிட்டோம், நம்ம தரப்பு ஆவணங்களை கொடுக்கட்டும், எல்லாமே கொடுக்கட்டும். எடுத்த எடுப்பில் சீல் வைக்கிறதுக்கு அங்கே சட்டப்புறம்பான வேலை ஏதாவது நடக்கிறதா, இல்லை சட்டத்துக்கு மிஞ்சிய ஏதாவது சூழல்கள் அங்கே இருக்கா, சட்டம் ஒழுங்கை கெடுக்கக்கூடிய ஏதாவது அபாயம் ஏதாவது இருக்கா? எதுவுமே இல்லை. அங்கே இயல்பாக ஒரு மதரசா கட்டிடம் உருவாவதற்கான சின்ன சின்ன அடித்தளமான வேலைகள் நடக்குது. நாளைக்கு திறப்பு விழா சங்கடம் இல்லாமல் இருந்தால் தெருங்க, இல்லைன்னா திறக்கக்கூடாதுன்னு டிஎஸ்பி அவர்கள் மிக தெளிவாக அறிவுரை கூறி அவரும் அமைச்சிருக்காங்க. அதையும் ஜமாத்தார்கள் பேசி ஒரு சூழலுக்கு வருவதற்குள்ளாகவே வேண்டி எந்தவித அழைப்பும் இல்லை, எந்தவித தகவலும் இல்லை, எந்தவித நோட்டீஸ் பரிமாற்றமும் இல்லை, எவனும் வந்து புகாரும் கொடுக்கல. அப்படி இருக்கும்போது தாசில்தார் அந்த இடத்த விட்டு எழுந்து வந்து கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு மக்தப் மதரசாக்கு நேரில் வந்து அதுக்கு சீல் வச்சுட்டு அந்த தாக்கிதை ஒட்டிட்டு போகணுங்கிற அவசியம் எந்த அளவுக்கு அவருடைய மனதில் இது விஸ்வரூபமாக தெரியுதுன்னு நமக்கு தெரியல. எனவே இதை சமுதாயத்துடைய தலைவர்கள், அங்கே இருக்கக்கூடிய சமுதாய இயக்க தோழர்கள், அங்கே சுற்றில இருக்கக்கூடிய ஜமாத்துடைய பிரமுகர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த ஜமாத்துக்குரிய அந்த ஒரு நீதி பங்களிப்பை நாம் பெற்று தருவதற்கு உறுதியேற்கணும். இந்த தருணத்தில் ஏதோ அந்த பகுதிக்கு நடந்தது, அந்த மக்கள் ஏதோ நம்ம பேச்சை கேட்கல, நமக்கு தகவல் சொல்லலைங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு போகாமல், இது இந்த இடத்துக்கு நடந்துச்சுன்னா நாளைக்கு நல்லா எல்லா இடத்துக்கும் நடக்கக்கூடிய பேராபத்து ஏழும், இது ஒரு முன்னுதாரணமாக ஆகிடும். எனவே தயவு கூர்ந்து அது சார்ந்து ஒரு நல்ல விஷயம் எடுத்து தயவு செய்து வருவாய் வட்டாட்சியர் அவர்களை சந்தித்து அவருக்கு எடுத்து கூறி அந்த வருவாய் வட்டாட்சியர் அவர்களும் தான் வைத்த சீலை அகற்றிவிட்டு ஒரு நியாயமான விசாரணையை மேற்கொண்டு அவர் நியாயமான ஆவணங்களிலும் நியாயமான சட்டக்கூறுகளிலும் உத்தரவு பிறப்பித்தார் என்றால் அந்த உத்தரவிற்கு எந்த விதத்திலும் எவரும் எதுவும் சொல்ல போகிறதில்ல. அந்த உத்தரவை ஏற்றுக்கொள்ள போகிறோம். அல்லது உத்தரவு நமக்கு பாதிக்கப்பட்டிருந்தால் நம்ம மேல்முறையீடு போய் கலெக்டரேட்டையோ அல்லது நீதிமன்றத்திலையும் போய் முறையிட போகிறோம். எடுத்தெடுப்புலேயே சீல் வைப்பது என்பது இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துரதிர்ஷ்டமான செயலாகவும் ஒரு மனசுக்கு பாரமான செயலாக தெரியுது. அதனால தான் அந்த காணொலி காட்சி பதிவு போட்டோம். எனவே அந்த SVG புரம் என்கிற சந்தன வேணுகோபால் இருக்கக்கூடிய இடத்த தயவுசெய்து எவரேனும் போய் நேரில் அங்கே இருக்கக்கூடிய சகோதரர் களப்பணி ஆற்றுங்க. முதல்ல களப்பணி போய் அங்கே சென்று அதுக்கப்புறம் வருவாய்த்துறை வட்டாட்சியர் அவர்களை சந்தித்து என்ன நடந்ததுன்னு முழுமையான விளக்கம் கேளுங்க. அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நியாயமாகவும் சட்டப்பூர்வமாக இருந்துச்சுன்னா நிச்சயமாக அதை நாம் இல்லை அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் தான் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய ஒரு 10 குடும்பத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகிகளை வச்சு எதுவுமே தெரியாத ஒரு பாமரத்தனமாக இருக்கக்கூடிய கிராம மக்களை வந்து உடனே ஃபோர்ஸ் பண்ணி ஒரு முடிவை அவங்க மேலே திணிக்கிறதுங்கிறது ஒரு தவறான முன்னுதாரணத்துக்கு வழிவகுக்கும். அருகில் இருக்காங்க நிறைய முஸ்லீம்கள். தாசில்தார் அவர்களுக்கு தெரியாதில்லை. தாசில்தார் ஃபோன் பண்ணார்னா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் கனெக்டடாக தான் இருக்காங்க. பள்ளிவாசல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெரிய பள்ளிவாசலுக்கோ இல்லை இமாமுக்கோ ஃபோன் பண்ணால் பாய் ஒரு பிரச்சனை வாங்க பாய் என்னன்னு பேசுங்க பாய்ன்னு சொன்னால் உடனே அங்கே போய் உட்காந்து பேசி ஆமாங்க, இது ஏதோ பள்ளிவாசல் திறக்கலைங்க, நாங்கள் உத்தரவாதம் தரேங்க, நீங்கள் ஐயா ஏதோ நடவடிக்கை நாங்கள் சொல்லிக்கிறாங்க, நம்ம ஆளுங்க நம்ம சொன்னால் கேட்டுப்பாங்க, வேலை முடிஞ்சிச்சு. ஆனால் அங்கே பள்ளிவாசல் திறப்பு விழா இல்லைங்கிறத மிக குறிப்பாக அந்த பகுதி மக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இதுக்கு உடனடியாக நம்ம சகோதரர்கள் உரிய அலுவலரை சந்தித்து சட்ட ரீதியான முயற்சிகள் மேற்கொண்டு அந்த திறப்பு விழா சார்ந்திருக்கக்கூடிய அந்த சீலை உடனடியாக அகற்றி அந்த மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு என் சார்பாக நான் மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவருக்கும் நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.